இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ள நிலையில் தமிழகத்தில் 1.5 லட்சம் மாணவ மாணவிகள் தேர்வு எழுத உள்ளனர். தேர்வு மையங்களில் மாணவ மாணவிகள் தீவிர சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்பட்ட நிலையில் இதுகுறித்து நமது செய்தியாளர் முத்து நேரலையில் தரும் தகவல்களை தற்போது கேட்கலாம். முத்து, சொல்லுங்க, நாடு முழுவதும் இன்று நீட் தேர்வானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ள நிலையில் இந்த தேர்வானது சரியாக எத்தனை மணிக்கு தொடங்க உள்ளது? எவ்வளவு நேரம் இந்த தேர்வானது நடைபெற இருக்கிறது? குறிப்பாக தமிழ்நாட்டில் எவ்வளவு மாணவர்கள் இந்த தேர்வு எழுத இருக்கிறார்கள்?
வணக்கம். அதாவது மருத்துவ படிப்புகளுக்கான, அதாவது இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு என்பது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. குறிப்பாக நாடு முழுவதுமே 22 லட்சம் பேர் தேர்வு எழுதக்கூடிய சூழ்நிலை தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே 1.5 லட்சம் பேர் இந்த தேர்வை எழுதுகிறார்கள். அதே போல சென்னையை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட 21,000 பேர் இந்த தேர்வை எழுதக்கூடிய சூழ்நிலையில இந்த நீட் நுழைவுத் தேர்வுக்கான, அதாவது தேர்வு மையங்கள்ல சென்னையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 44 மையங்கள் இருக்குது. அந்த 44 மையம் உட்பட மொத்தமே நாடு முழுவதுமே சரியாக 11:30 முதல் 1:30 முறை அந்த தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களை தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கக்கூடிய அந்த நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிற நிலையில தற்பொழுது அந்த நேரம் என்பது முடிவடைந்திருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது அந்த தேர்வு மையத்தினுடைய கதவுகள் என்பது அடைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து மாணவர்களுமே தேர்வு எழுதுவதற்காக உள்ளே சென்று விட்டார்கள். அந்த நேரலை காட்சி தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது மருத்துவக் கல்லூரிகளில் MBBS, BDS படிப்புகள் மற்றும் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி படிப்புகள், கால்நடை மருத்துவம் உள்ளிட்ட படிப்புகளுக்கு தேசிய தகுதி உள்ளிட்ட படிப்புகள், அதாவது தேசிய தகுதி நுழைவுத் தேர்வு எனப்படும் நீட் தேர்வு மூலம் மாணவர் சேர்க்கை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 2025-26 கல்வி ஆண்டுக்கான இளநிலை மருத்துவ படிப்புகளில் மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வு என்பது இன்று மதியம் சரியாக 2 மணிக்கு துவங்க இருக்கிறது. 2 மணிக்கு துவங்கி மாலை 5:20 மணி வரை நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் தேசிய தேர்வு முகாமை நடத்தக்கூடிய அந்த தேர்வில் பங்கேற்க பல்வேறு கட்டுப்பாடு விதிகள் என்பது ஆண்டுதோறும் மாணவ மாணவிகள் உரிய நேரத்திற்குள் அறிவிக்கப்பட்ட அடையாள சான்றிதழ்களுடன் தேர்வு மையம் என்பது வருவது அவசியம். அதன் அடிப்படையில் நாடு முழுவதுமே இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே சுமார் 22 லட்சம் மாணவ மாணவிகள் இந்த தேர்வு எழுதுகின்றனர். தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே சென்னை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட 31 மாவட்டங்களில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த தேர்வை சுமார் 1,50,000 மாணவ மாணவிகள் இந்த தேர்வை என்பது எழுதுகிறார்கள். சென்னையில மட்டுமே மொத்தம் 44 தேர்வு மையங்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை 21,960 தேர்வு எழுதுவர்கள் இந்த தேர்வினை எழுதியிருக்கிறார்கள். 2 மணிக்கு தொடங்கக்கூடிய அந்த தேர்வை எழுதுவதற்கு வரும் மாணவர்கள் சரியாக 11:30 மணி முதல் 1:30 மணி வரைக்கும் மாணவர்கள் தேர்வு அறைக்குள் வந்துவிட வேண்டும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த தேர்வை பொறுத்த வரைக்குமே தமிழ், ஆங்கிலம், இந்தி உட்பட மொத்தம் 13 மொழிகளில் மொத்தம் 720 மதிப்பெண்ணுக்கு இந்த தேர்வு என்பது நடைபெறுகிறது. முதல் முறையாக நீட் தேர்வு எழுதக்கூடியவர்களும் வந்திருக்கிறார்கள். இந்த சூழலில் தற்பொழுது நம்ம இருக்கக்கூடிய பகுதியானது அசோக் நகர் இருக்கக்கூடிய தனியார் பள்ளி தான் நம்ம நின்றிருக்கோம். இந்த பகுதியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட இந்த பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த தேர்வு மையத்தில் இந்த தேர்வு என்பதை எழுதியிருக்கிறார்கள். இந்த தேர்வு மையம் எழுதுவதற்காக காலை 11:30 முதல் வழக்கமாக மற்ற தேர்வு மையத்தில் எப்படி அனுமதிக்கப்படுகிறோ அதே போல அந்த தேர்வு மையத்திலும் காலை அதாவது 11:30 முதல் இந்த தேர்வு மையத்திற்குள் மாணவ மாணவிகள் அனுமதிக்கக்கூடிய அந்த காட்சி நம்மால் தொடர்ச்சியாக நேரலைப்படுத்திக் கொடுக்க முடியுது. அதே போல தற்பொழுது சரியாக 1:30 மணி அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டனர். தற்பொழுது 1:30, அதாவது கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அந்த காலக்கெடு முடிவடைந்திருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது அனைத்து மாணவர்களுமே உள்ளே என்பது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல தேர்வு எழுதக்கூடிய வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை அழைத்து வந்திருக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள் இந்த பகுதிகளில் காத்திருக்கக்கூடிய அந்த காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. சரியாக 3:30 மணி வரை, அதாவது 3:20 மணி நேரம் இந்த தேர்வு என்பது நடைபெறுகிறது. அதாவது சரியாக 2 மணிக்கு ஆரம்பித்து 5:20 மணி வரை இந்த தேர்வு என்பது நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலை மாணவ மாணவிகளுக்கு எந்தெந்த பொருள், அதாவது ஹால் டிக்கெட், போட்டோ போன்ற உள்ளிட்ட பொருட்கள் தான் எடுத்தணும். அதே போல தண்ணி பாட்டில்களை பொறுத்த வரைக்குமே கலர் பொருத்தப்பட்டிருக்கிற அந்த தண்ணி பாட்டில் இல்லாமல் அது பியூராக ஒயிட்டாக இருக்கக்கூடிய அந்த தண்ணி பாட்டில் மட்டும்தான் எடுத்து வரும். இது போன்ற பல்வேறு விதமான விதிமுறைகள் என்பது விதிக்கப்பட்டிருக்கு. அந்த விதிமுறைகள் உட்பட்டு அதே போல இந்த அதாவது தேர்வு மையத்திற்குள்ளே உள்ள அதாவது நுழைவாயில காவல்துறை அதிகாரிகளும் சரி, அதே போல தேர்வு அதிகாரிகளும் சரி, தொடர்ச்சியாக பல்வேறு சோதனைகள் முடித்த பிறகுமே மாணவ மாணவிகள் உள்ளே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது மாணவ மாணவிகள் தற்பொழுது உள்ளே சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே அதாவது இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே காவல்துறை அதிகாரிகள் தடுப்பு வேலிகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். மாணவ மாணவிகளை தவிர மற்ற யாரும் வந்தாலும் தேர்வு அறைக்குள் உள்ளே அனுமதிக்காது. அந்த அளவில் பரிசோதனைகளும் செய்யப்பட்டு தொடர்ச்சியாக மாணவ மாணவிகள் உள்ளே இருப்பது. சரியாக 2 மணிக்கு இந்த தேர்வு என்பது துவங்கப்பட இருக்கக்கூடிய சொல்ல மாணவ மாணவிகள் அனைவரும் புத்துணர்ச்சியோடு அதுவும் மகிழ்ச்சியுடன் இந்த தேர்வை எழுதுவதற்காக உள்ளே சென்றிருக்கிறார்கள்.
நீட் தேர்வு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ள நிலையில் இது பற்றிய விரிவான விவரங்களை நேரலையில் பதிவு செய்தமைக்கு நன்றி முத்து.